நேற்று விட இன்னைக்கு ஃபன்னாக கொண்டு போகலாம்னு நினைக்கிறேன். பார்ப்போம். M1 போடுங்க, ஆப்போசிட்டில் பாருங்க. M1 M1 versus டிஎன்ஜியா? ஒரிஜினல் M1 ஒருவேளை இருக்குமோ? எந்த M1ஆ இருந்தா என்ன, மண்டை பிரி கன்ஃபார்ம். கைஸ் என்னன்றீங்க? எவனா இருந்தா என்ன, மண்டை கன்ஃபார்மாக ரெண்டாக பிரியும். ஆஹா, மூமெண்ட் எனக்கே காட்டுறாரு இவரு. எங்களுக்கும் மூமெண்ட்லாம் காட்ட தெரியும் sir. TSK brothers, hi, welcome to the live stream. Voice க்ளீனாக இருக்கா? ஃபேன் சவுண்ட் கேட்குதா சொல்லு. ஃபேன் சவுண்ட் கேட்டுச்சுன்னா ஃபேன் ஆஃப் பண்ணிடுவேன். கேட்குதா ஃபேன் சவுண்டு? பார்க்குற எல்லாரும் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க.
எந்த எம்மனா வேணா வரட்டும், நம்ம கிட்டலாம் சல் சல் தான் guys. Sivampuri hello bro. தோராட் hi bro, welcome to the live stream bro. பார்க்குற எல்லாரும் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு தரமான game play bro. Bro my boy கெலுகியா by Hindi நைச்சாயே, I'm from Tamil Nadu ஓகேவா. Pooja hi bro, welcome to the live stream bro. மா பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க. நம்ம கேம் பிளே பிடிச்சிருந்தோம் அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டெய்லி நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு லைவ் போடலான்னு ஒரு முடிவில் இருக்கோம். என்னோட ஹார்ட் ஒர்க் நானும் தருவேன். அவ்வளோதான் கைஸ். இவனுங்களாம் இந்த பாருங்க, எவனா ஒன்றுமோ இருக்கட்டும், M1ஆ இருக்கட்டும், எவனா ஒன்றுமோ இருக்கட்டும், நம்ம கிட்டலாம் சல் சல்னு சொல்லிட்டு போயினே இருப்போம். இந்த பாருங்க M1 பேர் நல்லா பார்த்துக்கோங்க. 200 டேமேஜ் தான் கொடுத்துக்கிறான் பாட்டு பையன். நம்ம ஃபுல்லாக ஒன் டேப் வச்சு பறக்க விட்டோம். இந்த ஒன் டேப்புக்காகவே நீங்கள் எனக்கு லைக் பண்ணலாம்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. குரு கேமிங் யூஐடி அமைச்சிருக்கீங்களா ப்ரோ? வெயிட் பண்ணு ப்ரோ, வெயிட் பண்ணு ப்ரோ, ரெக்வஸ்ட் தரேன் ப்ரோ. ஸ்பேம் பண்ணாதீங்க மக்களே. ரெக்வஸ்ட்டு நம்பர் சொல்லு ப்ரோ. 737391611124 ஓகேவா? This is bro Lokesh camera. I quit Free Fire, be loyalty, be rare. 1 vs 1, 1 vs 1. Gujarat shot RTF. Aaja bro, Aaja, create kar do. I am not a good player bro, but come come, let's play. Okay bro, wait, I give friend request. Yes yes, come on come on bro. 1v1 வாங்க. பட் ஆனால் எனக்கு விளாட தெரியாது ஓகேவா? I don't know play bro. Okay, just come, I try my best. Wait kar do, wait kar do. अरे भाई फ्रेंड रिक्वेस्ट दे दे गया. Gaming Guru bro. Team code, team code is 8356273. Bhai BR push करो, वेट कर दो ब्रो, वेट करो वेट करो वेट करो, सब्सक्राइब कर दो. निकल team code is 8354273. Suraj hi bro, welcome to the live stream bro.
Bro. All like कर दो, सब्सक्राइब कर दो bro, please please. बोलो bro, Sharma bro, बोलो बोलो. நோ தமிழ் பீப்புள் யாருமே இல்லையா? டீம் கோடு வந்து, team code is BR team code कर दो. Wait wait, team code is 8356273, 8356273 guys. யார் எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Come and join guys. 8356273 guys, team code is. Bye तुम इंडियन सर्वर में खेल हो गया. Noob gamer, thank you so much bro. Alpha male bro, thank you so much. Yes bro, I am noob bro. Hindi नहीं मालूम है bro. Team code मेरा main request कर like my. Okay bro. Surya hi bro, welcome to the live stream bro. Friend request கொடுத்துட்டேன் பாருங்க. You are very pro, thank you so much bro. I came in your group. RG Galaxy, I am right? Okay. யார் 1 versus 1 who's by maybe கேலோகியா? எங்க தமிழ் தானுங்க வச்சேன் இது. Bro battle with 1 versus 1. Come come, யாருக்கெல்லாம் 1 versus 1 வரணுமோ வரலாம் தாராளமாக. Come bro. Yes bro, I am Galaxy. Okay pin wait, I send wait கர் தோ. டீம் கோட் I send கர் தோ. வெயிட். 835627 8356273. Bro team code is bro, I am Telugu. Okay bro, okay bro. Gaming Gokul FF ஆடலாம் ப்ரோ தாராளமாக. 4v4. ஆனால் இப்போதைக்கு டீம் இல்லை தல. ஒரு 5 நீங்கள் என்னோட வெயிட் பண்ணுங்க, நான் என்னோட யூஐடி அனுப்பு நான் தரேன், நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட் லிஸ்ட் பே மேரோ friend list. Okay okay. Gaming Gokul தலை வெயிட் பண்ணுங்க, ஏன்னா இப்போதைக்கு டீம் இல்லை. பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளைங்க ஒன்றும் இல்லை, வரட்டும், கண்டிப்பாக நம்ம ஆடலாம் ப்ரோ. இப்போ வாங்க ப்ரோ. இப்போ சீரியஸாக டீமே கிடையாது ப்ரோ. பாருங்கள், டீமே கிடையாது, யாருமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாருமே கிடையாது. பாருங்கள், கில்டுலேயே கவி மட்டும்தான் இருக்கான், வேறு யாருமே கிடையாது ப்ரோ. வரட்டும், மதனு மாதரெல்லாம் வரட்டும் ப்ரோ. ப்ரோ கிவ்வே பண்ணுங்க. I am a big buck fan. Buck fan இல்லை bro, big fan bro. Friend list me. Okay bro. எனக்கெல்லாம் ஃபேன் ஆயான் தெரியல. பார்க்குற எல்லாரும் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க.
ஒன் டேப்னா என்னன்னு பார்க்க போறீங்க. Thank you so much bro. நமக்கு இந்த ஒன் டேப் அடிக்கிறதெல்லாம் கை வந்த கலது மக்களை. சரி விடுங்க, ஃப்ரெண்ட் ஆயிட்டான். இதயம் என்பது சதைதான் என்றால் எரிதலில் நின்று விடும். Bro only one tap. Already I putted one tap bro. You see this bro? Super, thank you. எல்லாரும் கொடி நாட்டுறானுங்க, நம்மளும் நட்டுவோம். துரோகம் பண்ணுவோமா சொல்லுங்க, துரோகம் பண்ணுவோமான்னு சொல்லுங்க. டேய் சரி, என்ன மனசு இருந்தாலும் நான் கில்லு எப்படி கில்லு எனக்கு தான் வரணும். Bro super bro. Hi bro, hi bro. Guys already நான் ஒன் டேப் தான் அடிச்சிட்டு இருக்கேன். Sivasakthi hi bro, welcome to the live stream bro. பார்க்குற எல்லாரும் ஒரு லைக் பண்ணுங்க. ஒன் டேப் இப்போ தரக பற கூட போகிறோம் பாருங்க. எதிர் எனிமியோட மண்டையை அதை மட்டும் பாருங்க. ஃப்ரெண்ட் ஆகிக்கிறேன் ஏங்க இவனுங்க கூட. Bro I am ID king. ஏங்க இவனுங்க என்னங்க ஃப்ரெண்ட் ஆகிறானுங்க? ஆடலான்னு வந்தால் இப்படி ஃப்ரெண்ட் ஆனா நான் எங்கே போவேன்? போட்டு விடுமா ஒரு ஒன் டேப்பை? டப்புன்னு இப்படி உட்காந்து அடிச்சுடுவானோ. Suraj go hi bro, like welcome to the live stream bro. பார்க்குற எல்லாரும் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. Sabina hi bro, welcome to the live stream bros. Bro எத்தனை ப்ரோ? ஹாய் ப்ரோ. ப்ரோ என்ன மனுஷன். பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ணனோட கேம் பிளே பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபயரை தேடி கொடுங்க கமெண்ட்ல. எதிர்கால படா படா யூடியூபர். ஐயோ ப்ரோ, எனக்கு அவ்வளோலாம் விளையாட தெரியாது ப்ரோ. நீ நினைக்கிற அளவுக்குலாம் ஒன் ஒன்லாம் கூப்பிடுறீங்க ப்ரோ. ப்ரோ எத்தனை பேர் கூட ப்ரோ 1v1 போகிற நீங்களே சொல்லு ப்ரோ. ஒரு மனசாட்சி வேணாமா ப்ரோ? ஓகே எல்லாரும் கூட ஆடலாம், எல்லாரும் கூட 1 கண்டிப்பாக ஆடலாம். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஃபஸ்ட்டு நம்ம பசங்க தமிழ் பசங்க கூட ஃபஸ்ட்டு 1 போடுவோம், அதுக்கப்புறம் ஹிந்திக்காரனுங்க கூட போடுவோம்.
ஓகே ப்ரோ, தாராளமாக லைனாக ஒவ்வொருத்தங்களா ஃபஸ்ட்டு யார் யூஐடி அனுப்புறீங்களோ, உங்களோட யூஐடி யார் ஃபஸ்ட்டு அனுப்புறீங்களோ அவங்க கூட தான் ஃபஸ்ட் 1 1. பர்றா பையனே முடிச்சிட்டான், பையன் வெறிய ஆடுறான் போல். RG Galaxy nice bro. எங்கள் அண்ணா வில்லேஜ் ப்ரோ? சாரி சொல்லு ப்ரோ, என்னாச்சு ப்ரோ? சிவசக்தி ப்ரோ என்னாச்சு ப்ரோ? டப்பு டப்புன்னு அனுப்புங்க பாப்பா. யார் ஃபஸ்ட்டு அனுப்புறீங்களோ அவர்களுக்கே சிம்மாசனம். நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய பிளேயர்லாம் கிடையாது. நானே ஏதோ பாட்டு பையன், சும்மா ஏதோ தகரு தகரு தத்துன்னு ஆடுவேன். இப்போ பார்க்குறீங்களா ஒரு ஷாட்டு? ஐயோ மிஸ் பண்ணிட்டேன். 2 ஷாட் மிஸ் பண்ணிட்டேன். மூணாவது ஷாட்டு கரெக்டாக அடிச்சிட்டேன். ப்ரோ கிஃப்ட்டு தலை, வெயிட் பண்ண தலை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட்டு நீங்கள் கேட்குறது சரிதான், பட் நீங்கள் யார்கிட்ட கேட்கணும் அப்படின்றது இருக்குது. என்கிட்ட 6 டைமண்ட் இருக்குது. 6 டைமண்டுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, நான் தாராளமாக தரேன். டீம் கோடு தரவா? டீம் கோடு வந்து இல்லைங்க, இப்போ டிஎன்ஜின்னு இன்னொரு ஐடி இருக்கும், அதுலேருந்து வரும். இல்லைங்க, 9112573 guys team code. அந்த டிஎன்ஜி என்ஜின்னு இருக்கு பாருங்க ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ, ப்ரோ என்கிட்ட 6 டைமண்ட் தான் ப்ரோ இருக்குது பாரு ப்ரோ. எப்படி எப்போ உடனே வந்தார்? 9112573 team code guys. யாரெல்லாம் ஜாயின் பண்ணுமா டப்புன்னு ஜாயின் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு பார்க்காதவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மறக்காம, அதுதான் main. 9112573 bro UID please. யூஐடியா? UID அந்த இப்போ டிஎன்ஜி என்என்ஜின்னு ஒரு ஐடியிலேருந்து வரும், வெயிட் பண்ணுங்க. 61 616 82 16 82 4798 guys. Team code அனுப்பிச்சிருக்கேன். வா வா ஜெம்ஸ் ஜெம்ஸ் ப்ளீஸ். புரியல. TN41 தளபதி என்ன ப்ரோ சொல்கிற? வா வா ஜெம்ஸ் பிளேவா? புரியல தலை, இல்லை புரியல. ப்ரோ கிஃப்ட் அனுப்புறதுக்கு என்கிட்ட டைமண்ட் இல்லை ப்ரோ, தப்பா எடுத்துக்காதீங்க.
நாவா ஜெம்ஸ் பிளே, நாவா ஜெம்ஸ் பிளேவா அப்படின்னா கைஸ் என்னோட யூஐடி வெயிட் பண்ணு ப்ரோ. பூங்கொடி பூங்குடி வெயிட் பண்ணுங்க. பூங்கொடி 28 48 28 48. ஓ 48க்கு 58ன்னு போட்டேன். 48 58 18 29. Okay bro, friend request கொடுத்துட்டேன். ராஜா சிவசக்தி ப்ரோ டப்புன்னு 1 1 வந்தீங்கன்னா போடலாம். டீம் கோடு நான் கொடுத்துட்டேன், என்னோட யூஐடி சொல்லிட்டேன். நீங்கள் ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்துட்டு உங்களோட இது சொல்லுங்கள், பேர், கேம் பேர் சொன்னீங்கன்னா அப்படி இப்படின்னு முடிச்சு விட்டுடலாம். இதில் யாராவது இருக்கீங்களா ப்ரோ? எமௌண்ட்டா தலை ஒரே தலை நான் கிஃப்ட் பண்ண எனக்கு காசு இருந்தாலும் அதோ பாரு என்கிட்ட 6 டைமண்ட் தான் இருக்குது. ஒன்லி 6 6 6 டைமண்ட் வச்சுக்கின்னு நீ வேற யாரோ யூடியூபர்கிட்ட போய் கேட்டால் கூட அவர் ட்ரையாவது பண்ணுவார். நமக்கு அவ்வளோலாம் வக்கில்லை தலை நமக்கு. ஃபஸ்ட்டு லைவ்ல வாய்ஸ் க்ளீனாக இருக்கா? ஆ ஓகே. பூங்கொடி ராஜான்றது ஓகே. கைஸ் பார்க்குற எல்லாரும் ஒரு லைக் பண்ணிட்டு டப்புன்னு bro. Okay bro, sorry bro, தப்பாக எடுத்துக்காதீங்க, நம்மகிட்ட அவ்வளோலாம் காசு இல்லை. கைஸ் இன்னும் ஒருத்தர் வரலாம். டீம் கோடு வேணால் திருப்பி அனுப்புவா சொல்லுங்கள். பாட்டி தங்கிட்டேன் நான் போகிறேன். Okay bro, bye bro. TN ராஜாவா? கைஸ் பார்க்குற அனைவரும் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கைஸ் 1000 கில் அடிச்சிட்டோம் கைஸ், பெருமையாக இருக்குது கைஸ். கைஸ் யாருக்கெல்லாம் 1 1 போடணும்னு சொல்லுங்கள். அடுத்த மேட்ச் கன்ஃபார்ம் 1 1 போடலாம். Bro UID you get sniper give me please.
என்ன ஸ்னைப்பரா? Okay bro, okay bro, I give bro. Galaxy bro, I give, I give, don't worry. Only pick rush play kill or die guys. Letting me play with you. Krishna வாடா செல்லம், லைக் பண்ணிட்டு பாரு. உடம்பு எப்படா இருக்கு கிருஷ்ணா? எத்துட்டான்டா அவன், எத்துட்டான்டா. பாட்டு பையன் நல்லாவே இருக்க மாட்டான்டா அவன். எனிமி. கிருஷ்ணா எப்படி இருக்கு உடம்பு, எப்படி இருக்கு? ஓகேடா, உடம்பு பார்த்துக்கடா ஃபர்ஸ்ட்டு. ஆகா யார் இந்த தேவதை? கார் 98 ட்ரிபிள் சிப்பு. யாருங்க அது அவுட் ஆகிட்டே இருக்கிறது? ஒரே ஆளா இல்லைன்னா வேற வேற ஆளா? சூப்பர் சோலோ டேர் போட வேண்டிய நேரம் வந்துருச்சு கைஸ். ஐயோ மிஸ் பண்ணிட்டேன் கைஸ், வெயிட் பண்ணுங்க. இப்போ அதாவது புலி பதுங்கிதான் பாயும். வெயிட் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட்டு பதுக்குவோம். பதுங்குறதுக்கும் நேரம் இல்லை, பாயறதுக்கும் நேரம் இல்லாமல் ஆக்கிட்டானுங்க. ஆஹா ரைட்டுப்பா, ஆ ரைட்டுப்பா, சூப்பரே. நான் டெய்லி ஈவினிங் லைவா? ஆமாண்டா. RG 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 Galaxy Galaxy அந்த உலகாசத்தி. ஐயோ டைலாக் வேற வர மாட்டேங்குது கைஸ். ஆகா என்ன மனுஷன். ஓகே ஓகே, கண்டிப்பாக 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 கைஸ். பார்க்குற லைக் பண்ணிட்டு பாருங்க. வெறும் ஒரு 8 லைக் தான் இருக்குது. பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க. ஆமாண்டா கிருஷ்ணா, நானும் ட்ரை பண்ணலாம் ஏதோ ஒன்று. என்ன பண்ணுறது, ஏதோ யூடியூப்னு இறங்கியாச்சு. பேசாமல் ஏஐ யூஸ் பண்ணி பொண்ணு மாதிரி ஃபேஸ் கேம் போடலாமான்னு பார்க்குறேன். என்னன்ற நான் சொன்ன குட் ஜாப்புக்கு இங்கே வேறு யாரோ குட் ஜாப் போடுறாங்க. அவ்வளோதான் மக்களை போடு. ஏய் பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயின் அதான் மெயின். இப்போ இன்னொரு 10 சப்ஸ்கிரைபர் அடிச்சா வெயிட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச 1000 2400. Bro sorry I am die, don't worry bro. Rush play kill or die, don't worry don't worry, just play for enjoy. Philips hi bro, welcome to the live stream bro.
நான் தான்டா லியோ. காப்பிரைட்ஸ் கொடுப்பானுங்களோ அதுக்கு? கீழே எனிமி இருக்கான். தெரியும் தெரியும். ஏ டே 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 bro, just say Jaya. Hi bro, welcome to the live stream bro. Jayabalan, not just say Michael. Okay bro, help me பண்ணுங்க ப்ரோ. என்ன தல அது? இல்லை புரியல. ப்ளீஸ் பார்க்குற எல்லாரும் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப். நான் நக்கலியா உனக்கு அந்த மாதிரி தான் எனக்கு தோணுது. இப்போ அவர் டோக்கன் எடுத்து எஸ்கேப் போயிட்டாருன்னா அவர் இன்னொரு தடவை ரிவே பண்ணிடலாம். ஐயோ ஜஸ்ட் ஓகே. தப்பு வண்டி கேரேஜ் வச்சிருக்காரா? அப்போ பிரச்சனை இல்லை. எங்க நம்ம down right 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 right. ஏய் தப்பு ஸ்டாரியா? நை போட்டான் பார், வச்சான் பார் அப்பனுக்கு. Bro I am interested by you, inspired by you. Why anime boy edit? ஏன் தல என்ன பார்த்து இன்ஸ்பயர் ஆகிறாரு ஒருத்தர்? ஏன் என்ன இன்ஸ்பயர்னு சொல்கிறீங்க? இல்லை விளாட்றீங்களா இல்லை நிஜமாலுமே சொல்கிறீங்களா? இல்லை புரியல. யார் கேப்சர் பண்ணுறா? எங்க என் பேர்ல இருந்தாங்க கேப்சர் இந்த ஃப்ரெஷ் ஜாப்னு வருது. என்னங்க எங்க என்னங்க இது? இந்த ஹார்ட் ஒர்க் ஜெண்டா. நான் தான் இந்து கீர்த்து வண்டியாடா டேய். ஜெண்டா போடுறதுக்குனே வந்துடுறாங்க இவன் டெய்லியும். இல்லை நல்லா விளையாடுங்கன்னு சொல்றதுக்கு வரணும் இல்லையோ, ஜெண்டா ஜெண்டா டெய்லியும் வந்து போட்டுறாங்க. Hard work bro. நான் ஏன் ப்ரோ என்ன இதுவே பண்ணுறீங்க? Thank you. இருந்தாலும் உங்கள் நம்பிக்கையை நான் வீணாக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் இந்த வாட்டி. நான் எங்கெல்லாம் போகிறேன் அங்கெல்லாம் எனிமி வரானுங்க. சூப்பராக இருக்கும். வாயில் அசிங்கமாக வருது. Sorry guys, sorry, no 18+.
இன்னும் நான் நிறைய பேருக்கு வெயிட் பண்ணுறேன். இன்னும் நோட்டிஃபிகேஷன் அவ்வளோவா போகலையோ. ரோஷன், அதுக்கப்புறம் சிவா ப்ரோ, அவங்களாம் காணோம். அவங்களுக்கு தான் வெயிட்டிங். நம்ம லைவ் போட்டாலே வரவங்க அவங்களாம். யாரும் அந்த அனிமே பாய் அக்கௌண்ட் வேறு வந்து ஃபன் பண்ணுறாங்க, என்னை பார்த்து இன்ஸ்பயர் ஆகிட்டேன்ட்டு. It's okay, it's okay. வரவா இல்லையா? வரவா உள்ளையா? இல்லை வரவா இல்லையா? இல்லை புரியல. அவ்வளோதான் கைஸ், எக்ஸாமீட் கிடச்சிருச்சு கைஸ். புதுசாக செட்டிங்ஸ் மாற்றிருக்கிறோம், எப்படி இருக்குன்னு அப்புறமா சொல்லுங்கள். இப்போ மேலே போயிட்டு அவங்கெல்லாம் ரிவைவ் பண்ண வேண்டிய நேரம். நம்மளை ரிவைவ் பண்ணதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணேன் ப்ரோ. இல்லை ப்ரோ, நியூ சப்ஸ்கிரைபர் தெரியும் ப்ரோ. 1 vs 1 பூங்கொடி. ஏன் ப்ரோ எனக்கே விளையாட தெரியாது. You not replying me. இல்லை ப்ரோ, மைக்கேல் ப்ரோ ரிப்ளை பண்ணுறேன் ப்ரோ. வெயிட் பண்ணுங்கன்னா மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, நான் கவனிக்கலன்னு நினைக்கிறேன். நோ ஜஸ்ட் சே மைக்கேல், அதான் சொன்னேனே ப்ரோ, மைக்கேல் தான் கூப்பிடுவேன்ட்டு. நான் எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணி தான் ப்ரோ வரேன். சாரி ப்ரோ, தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு கேட்கலையா இருக்கும், பரவாயில்ல. 1 vs 1 நம்ம அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது தல. அப்படிதான் எனக்குனே வந்து you will play with me தாராளமாக ப்ரோ. தக்காளி எனக்குனே வரானுங்க, பரவாயில்ல விடுங்க. அவங்க ரெண்டு பேரும் ரிவே பண்ணிட்டேன், அதுவே சந்தோஷம். சாவாமான்னா சரிதான். வாயில வேற புண்ணு இருக்கு, என்னால் பேசக்கூட முடியல. இவரு எப்போ பார்த்தாலும் இந்த மில்லில் இதே இடத்துல தான் ஏறி உட்காந்துருந்தாரு, இந்த இங்கேயும் இதே இடத்துல தான் உட்கார்றாரு. என்ன கதைனே புரியலையே. இல்லை புரியல, அந்த டைலாக் வேற ஒரு மாதிரி ஒட்டிக்கிச்சுங்க. இல்லை புரியல, அந்த டாக்டர் படத்தில் காப்பி ரைட்ஸ் போட்டுருவானுங்களோ, வாய்ப்பு இருக்குல்ல. ஏ ப்ரோ, குளோல் போட்டு குதிக்கலாம் பாரு, குளோல் போட்டு குதி. TN Raja bro, come on bro. எப்பா எப்பா கைஸ், பார்க்குற எல்லாரும் ஒரு லைக், 10 லைக் தான் வந்திருக்கு. சப்ஸ்கிரைபர் எவ்வளோ வந்திருக்குன்னே தெரில இன்னைக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு 5-6 தான் வந்திருக்கும். எவ்வளோ நேரம் லைவ் போட்டிருக்கேன்? ஒரு half an hour. Half an hour போட்டேன். எப்போ கைஸ், இன்னொரு 1.5 மணி நேரம் போடுவோம் கைஸ்.
கைஸ் எல்லாரும் பார்க்குற எல்லாரும் கமெண்ட் பண்ணிட்டே பார்த்தா தான் எனக்கு ஒரு சுறுசுறுப்பாக ஒரு எப்படியே கமெண்ட் படிச்சுட்டே விளாட முடியும். விளாடணும் இல்லையோ பார்க்க முடியும். தலை சோல்டர் போட்டுடலாம். வேற அவன் போட்டான் பாருங்க, அதே மாதிரி இவரும் போட்டுடலாம்னு நினைக்கிறேன். சோலடர் அதுக்கு தான் போறாருன்னு நினைக்கிறேன். அவர் செத்துட்டாருன்னா போட்டுடலாம். இது எப்படி தெரியுமா இருக்கு அந்த, ஐயோ அது என்ன படம், என்ட்ரன் ரூம் புண்டகை படத்துல செத்தா எனக்கு தாஜ்மஹால் கட்டுவியா பேபி, இடம்லாம் பார்த்தாச்சு பேபி, நீ செத்தோனே கட்டிடலாம் அந்த மாதிரி தான் இருக்குது. அவர் செத்தோனே சொல்ல போட்டுருவாரு. இனிமே வந்துட்டான். இல்லை இல்லை அவனே ரிவே பண்ணதான் உட்காரான்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு. கிரனேடு போகிறான். மேலே ஒரு வால் போடு ப்ரோ, மேலே ஒரு வால் போடு bro. Bro next match team code போடு ப்ரோ, தாராளம். ஒரே நிமிஷம் பாஸ் பண்ணிக்கிறேன்.